வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அவினாசி போகிற பைபாஸில் மங்களம், மங்களத்துக்கு பக்கத்தில் பூமலூர், பூமலூரில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தார் ரோடு பக்கத்துலேயே வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், தார் ரோடு பஸ் ஸ்டாப்புங்க. இதுதான் தார் ரோடு தான் பஸ் ஸ்டாப்பு. இந்த ஃபஸ்ட்டு வீடு விட்டு ரெண்டாவது வீடுங்க. நான் வீடியோவில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதாங்க ஃபஸ்ட்டு வீடை விட்டு இந்த ரெண்டாவது வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பஸ் ஸ்டாப் அருகிலேயே இருக்குதுங்க. பூமனூர் வில்லேஜில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தார் ரோடு பார்த்திங்க அப்படின்னா பூமனூர்லேருந்து 63 வேலம்பாளையம் போகிற தார் ரோடுங்க. இதுதாங்க வீடு இருக்கக்கூடிய ஏரியா. சுற்றி குடியிருப்பு பகுதிகள் நிறைஞ்சிருக்குதுங்க. இபி வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, அப்ரூவ்டு இருக்குது. இந்த மண் ரோடு பார்த்திங்கன்னா 25 அடி மண் ரோடுங்க. நல்லா காற்றோட்டமான பகுதியில், பஸ் ஸ்டாப் பக்கத்தில், மங்களத்துலேருந்து 3 கிலோமீட்டரில், பூமனூரில் வடக்கு பார்த்து சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. சுற்றி வீடுகள், நிறைய வீடுகள் இருக்குது. தண்ணி வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது, அப்ரூவ்டு வசதி இருக்குது, ரோடு வசதி இருக்குது. அனைத்தும் வசதிகளுடன் கூடிய இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு கட்டி 2 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டோட ஓனர் வீட்டில் குடியிருக்காரு. அவர் 2 வருஷம் ஆச்சு வீட்டை சேல் பண்ணுறாருங்க. வேறு பக்கம் ஊர் ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுனால, வேலை ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுனால வீடை சேல்ஸ் பண்ணிட்டு போகிறாருங்க. கரெக்டாக 2 இயர்ஸ் ஆச்சுங்க இந்த வீடு. வடக்கு பார்த்து சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்காருங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். பாருங்கள், லாரி போயிட்டுருக்கு. அதுதாங்க தார் ரோடு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாழை, முருங்கை, மாதுளை எல்லாம் செடி வச்சுருக்காங்க. அது வந்து சேராதுங்க, அது வேறு இடம், அவங்க ரிலேஷன் இடத்துல வச்சுருக்காங்க. வீடு மட்டும்தாங்க, இந்த வீடு தாங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு காரு, 2-3 டூ வீலர் நிறுத்துகிற மாதிரி ஒரு போர்ட்டிகோ, ஸ்டேர் கேஸுங்க, அவுட்ரு சைடு டாய்லெட் பாத்ரூமுங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்காங்க. போர் 400 அடி போட்டிருக்காங்க. அருமையான தண்ணி இருக்குங்க. தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. 1.5 இன்ச் தண்ணி வருதுங்க போரில். போரை நான் காமிக்கிறேங்க வீடியோவில்.
லேண்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா 22க்கு 60ங்க. அதாவது ரோடு பேஸ் 22 அடிங்க அகலம், நீளம் 60 அடிங்க. 1320 ஸ்கொயர் ஃபீட்டுங்க மொத்தம். இதாங்க போரு. போரில் தண்ணி இருக்குங்க. தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. 1.5 இன்ச் தண்ணி வருதுங்க. 1320 ஸ்கொயர் ஃபீட்டுங்க மொத்தம் லேண்ட் ஏரியா. அதாவது 3 சென்ட்டுங்க. மொத்தத்துக்கும் வீடு கட்டி வச்சுருக்காங்க. 1300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் வீடு கட்டியிருக்காங்க. இது ஒரு ஹால் மாதிரிங்க. என்ட்ரன்ஸ் உள்ள கதவை பார்த்தீங்கன்னா தேக்கில் போட்டிருக்காங்க. இது அவங்க சொந்தத்துக்காக கட்டின வீடு, விற்பனைக்காக கட்டின வீடு இல்லைங்க. நல்லா நீட்டாக பொறுமையாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு தாங்க. இந்த ஹால் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16 ஹாலுங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனேயுமே 10க்கு 16 ஹாலுங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. அப்படியேங்கப்பா. இது பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் வச்சுக்கலாங்க. வாஷிங் மிஷினு புழங்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லை இந்த டோரில் என்ட்ரானோம்னா இங்கே ஒரு ஹால் மாதிரிங்க. இது வந்து பெரிய ஹாலுங்க. கொஞ்சம் 11க்கு 17ங்க சைஸு. டைல்ஸ் எல்லாம் நல்லா பிராண்டடாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயரிங்கு எல்லாமே நீட்டாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்குறத விட வீடு நேரில் நல்லா இருக்குங்க. கிச்சனுங்க. கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8க்கு 11ங்க கிச்சன் சைஸு. நான் கிச்சனை காமிக்கிறேன். 8க்கு 11ங்க. ஃபேனு, லைட் ஃபிட்டிங் எல்லாமே இருக்குங்க. முக்கியமாக பஸ் வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது. வடக்கு பார்த்து சைட்டில் வீட்டை வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. கிச்சனோட சைஸ் 11க்கு 8ங்க. வீட்டோட ஓனர் இந்த வீட்டில் குடியிருக்காங்க. இங்கிருந்து பல்லடம் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டருங்க. அருணோதயா மால் 6 கிலோமீட்டருங்க. இது பெட்ரூமுங்க, ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஸ்லாப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா திங்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க. விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த 10க்கு 11ங்க. இந்த பெட்ரூமோட சைஸு 10க்கு 11ங்க. அப்படியே பெட்ரூம்லேருந்து வந்தோம்னா ஹாலுங்க. ஹால்லேருந்து இன்னொரு பெட்ரூமுங்க. அந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16ங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam, 7708510211. Attach toilet பாத்ரூமுங்க. வெளியே ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. மொத்தம் 2 டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
அப்படியே அந்த பெட்ரூம் ஹால் வழியாக வந்தோம்னா பெட்ரூமில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. 1300 ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. இது ஒரு ஹால் மாதிரிங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அப்படியே வெளியே வந்தோம்னா போர்ட்டிகோவில் பாருங்கள், 2 கார் பார்க் பண்ணலாம். நல்லா பெரிய போர்ட்டிகோவாக இருக்குது. இந்த வீடு கட்டி 2 இயர்ஸ் ஆச்சுங்க. அவுட்டர் சைட் டாய்லெட் பாத்ரூம். அப்படியே ஸ்டேர் கேஸில் நம்ம மேலே போனோம்னா ஏரியாவை சுற்றி பார்க்கலாங்க. காமிக்கிறேன். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது, தார் ரோடு இருக்குது. மேலே போனோம்னா ஏரியாவை நீங்கள் பார்க்கலாம். இதுதாங்க மேலே. இந்த வீடு வேணும்னா லோன் போட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். லோனு அரேஞ்ச்மெண்ட்டு நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். தார் ரோடு ஜூம் பண்ணி காமிக்கிறேங்க பாருங்கள். அதான் தார் ரோடுங்க. இந்த வீடு ஓனர் சொல்லக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக அப்படியே இடம், வீடு, அப்ரூவ்டு எல்லாம் சேர்த்து, போரு எல்லாம் சேர்த்து அவங்க சொல்லக்கூடிய விலை 35 லட்ச ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. சிறிதளவு குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. பெருசாக குறைய வாய்ப்பு இல்லைங்க, சிறுசாக குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.